நகர்ப்புறங்களில் உள்ள பழைய கட்டிடங்களை புதுப்பித்து அதன் உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கும் நோக்கில் நகர்ப்புற புது செயலாக்கச் சட்டத்தை அரசாங்கம் வகுத்துள்ளது. பொருளாதாரத்தில் சில வளர்ச்சிகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படும் இச்சட்ட மசோதா குறித்த கூடுதல் தகவல்களும் விளக்கங்களும் இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கத்தில் தொடர்ந்து இடம்பெறுகின்றது. நகர்ப்புறங்களில் 30 அல்லது 50 ஆண்டுகளுக்கும் மேல் உள்ள கட்டிடங்களின் பாதுகாப்பு தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். அதோடு அங்கு வசிக்கும் மக்களின் சுகாதாரம் மற்றும் அடிப்படை வசதிகளை கருத்தில் கொண்டு இப்புதிய சட்ட மசோதா அறிமுகப்படுத்தப்படவிருப்பதாக வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி கூறினார்.
ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா, இந்த சில கட்டிடங்கள் பார்த்தீங்கன்னா சுகாதாரமற்ற சூழ்நிலை இருக்கும். இல்லை வந்து போக்குவரவு வசதி இப்போல்லாம் வந்து ரொம்ப நவீனமா இருக்கு. ஆனா அந்த இடத்துல மட்டும் வந்து இந்த வசதிகளை குறைவாக இருக்கும். ஏன்னா வந்து அங்க மேம்படுத்தப்படாமல் இருக்கின்றது. மற்றும் கழிவு நீர் வசதிகள் கூட ஒரு சமயம் வந்து ஒரு சில இடத்துல வந்து வசதி இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. அது வந்து சுற்றுப்புறத்துல எல்லா இடமும் மேம்பட்டு இருக்கிறதுனால இந்த இடமும் சேர்ந்து வளர வேண்டும், மேம்பட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இந்த மசோதா வந்து முன்மொழியப்பட்டுள்ளது.
அதேவேளையில் சம்பந்தப்பட்ட கட்டிடத்தின் மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு அங்கு வசிக்கும் மக்களின் முழு ஒத்துழைப்பை அரசாங்கம் பெற்றிருப்பது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதனை செய்ய தவறும் தரப்பினர் சட்ட ரீதியாக சந்திக்கக்கூடிய சிக்கல்களையும் அவர் இவ்வாறு விளக்கினார்.
தற்போதைக்கு உள்ள நடப்பு சட்டத்தின் கீழ், அதாவது Strata Title Act 1985, Strata பட்டா சட்டம், அந்த கீழே பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடமோ அல்லது அந்த வீட்டமைப்பு பகுதியோ சம்பந்தமான எந்த ஒரு நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் சரி, அதாவது மறுசீரமைப்பு செய்வதாக இருந்தால் அந்த கட்டிடத்தின் அனைத்து உரிமையாளர்களிடமிருந்து ஒப்புதல் வாங்க வேண்டும். 100% ஒப்புதல் வாங்க வேண்டும். அப்படி இல்லைன்னா வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
மேலும் 30 ஆண்டுகளுக்கு மேற்போகாத கட்டிடங்களின் மறுசீரமைப்பிற்கு 80 விழுக்காடு, 30 ஆண்டுகளுக்கு மேலான கட்டிடங்களுக்கு 75 விழுக்காடு, மிகவும் பாழடைந்து பாதுகாப்பில்லாத கட்டிடங்களுக்கு 51 விழுக்காடு ஒப்புதலை உரிமையாளர்களிடமிருந்து பெற்றால் போதுமானது என்ற பரிந்துரையும் முன்வைக்கப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் சகுந்தலா கூறினார். பரிந்துரைக்கப்பட்ட இச்சட்ட மசோதா மலாய்க்காரர்கள் B40 மற்றும் M40 குழுவினரை புறக்கணிப்பதாக சில எதிர்ப்புகளும் எழுந்தாலும் மக்களின் உரிமைகளுக்கு எவ்வித பாதகமும் ஏற்படாதவாறு அரசாங்கம் அதனை கையாள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
அங்குள்ள மக்களின் ஒட்டுமொத்த அந்த உரிமை மீறல் ஏற்படுகின்றதா என்று அது வந்து பரிசீலனை செய்துதான் அந்த மறுசீரமைப்பு திட்டத்தை வந்து அவங்க வந்து அமலாக்கத்துக்கு கொண்டு வர வேண்டும். பழைய கட்டிடங்களை வந்து இடிக்கும் பொழுது அங்கு வசித்து வருகின்ற அந்த மக்களுக்கு வந்து மாறுதல் வசதி செய்யப்பட வேண்டும். அதாவது டெம்பரரி ரீலொகேஷன் வழங்கப்பட வேண்டும்.
எனவே மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நல்ல நோக்கத்திற்காக நகர்ப்புற புதுச் செயலாக்கச் சட்டத்தை அரசாங்கம் பரிந்துரைத்திருந்தாலும் அது மக்களின் உரிமை மீறலுக்கு வழிவகுத்துவிடக் கூடாது என்றும் சகுந்தலா கேட்டுக்கொண்டார். இச்சட்ட மசோதா மார்ச் மாதத்தில் அமைச்சரவையிலும் ஜூன் மாதத்தில் நாடாளுமன்றத்திலும் தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.